சென்ற பதிவோட தொடர்ச்சி. அப்போ இந்த வடமேற்குல வந்து இப்போ திருமணமாகாதவங்க அந்த ரூம்பை உபயோகப்படுத்தும் போது திருமணம் ஆயிடும் நம்ம சொல்லி முடிச்சிருந்தோம். அதே மாதிரி இரண்டாவது ஆப்ஷன் என்னன்னா, அந்த ரூம்பு வந்து வரவேற்பறையாக பயன்படுத்திக்கலாம், கெஸ்ட் வந்தால் தங்கறதுக்காக பயன்படுத்திக்கலாம், வயதானவங்க தங்கறதுக்கு பயன்படுத்திக்கலாம், படிக்கிற ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சமையல் கட்டு இரண்டாவது ஆப்ஷனாக நீங்கள் தென்கிழக்கில் தான் சமையல் கட்டு வைக்கணும். அது தவிர்க்கும் பட்சத்தில் இந்த வடமேற்கு பகுதியில் கூட சமையல் அறையாக நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இங்கே என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த சமையல் அறை இங்கே இது பண்ணும்போது அடிக்கடி வெளியில் போய் சாப்பிடக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். சரிங்களாங்க? அதாவது ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, எப்பவுமே வீட்லேயே சமைச்சு சாப்பிடக்கூடிய தன்மையை இந்த வடமேற்கு சமையல் கட்டாக யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் தடுக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, இரண்டாவது ஆப்ஷனாக சமையல் அறையாக உபயோகப்படுத்திக்க முடியும். அப்போ இந்த வடமேற்கு பகுதி திடீர் வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு பாதிக்கப்பட்டால், அதே மாதிரி பெண்களுக்கு அறுவை சிகிச்சை, பெண்களின் மனநிலை பாதிக்கப்படுறது, தற்கொலை எண்ணங்கள் அடிக்கடி ஏற்படக்கூடியதெல்லாம் இந்த வடமேற்கு பாதிக்கப்பட்ட அமைப்பு தாங்க. அதனால கூடுமான வரைக்கும் இந்த வடமேற்கு பாதிக்கப்படுது, இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கு அப்படிங்கும்போது சின்ன ரெமெடி என்னன்னா, ஆஞ்சநேயர் அந்த மலையை தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு ஃபோட்டோவை நீங்கள் அங்கே மாட்டலாம். பொதுவாக வாஸ்துக்கு பரிகாரம் நாங்கள் வந்து காப்பர் ராடு, பிரமிடு எந்திரங்கள் பதிக்கிறது இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் அது பெரிய அளவில் கை கொடுக்கறது இல்லை. ஏன்னா இந்த பொது வெளியில ஓப்பனாக நம்ம சொல்லியிருந்தோம், பெரும்பாலும் அது கை கொடுக்காத நிலையில ஒரே வழி என்னன்னா மாற்றம் தான். ஒன்றா இடித்து சரி பண்ணிக்கோங்க. கூடுமான வரைக்கும் இந்த ஒரு புகைப்படத்தை வைக்கிறதுனால, ஆஞ்சநேயர் புகைப்படத்தை வைக்கிறதுனால எல்லாம் ஒரு பெரிய மாற்றம்னா ஒரு தற்காலிகமான ரெமெடி தானே ஒழிய கூடுமான வரைக்கும் மாற்றம் மட்டுமே தான் நல்லது. அப்போ சிறந்த வழியில வடமேற்க உங்க வீட்டு பகுதியில் இருக்கக்கூடியவங்க கிட்ட ஆலோசனை பெற்று சரி பண்ணி வளமோடு வாழ வாழ்த்துக்கள்.